சீக்கிரமா நடக்கணும்னு நான் ப்ரே பண்றேன். ஓகேங்களா? Thank you so much.
O! ID வச்சிருக்கீங்களா நீங்க?
எங்களோட அனுபவத்தையும் நீங்க கேட்டதுக்காக ரொம்ப சந்தோஷம்.
ஃபாத்திமா சொல்லிட்டு. உங்க உங்க நேம் அங்க மென்ஷன் பண்ணுங்க. நான் வேணா பின் பண்ணி வைக்கிறேன்.
சரிம்மா, இது கொட்டினாவா ஹைலைட் பிஸ்கிவா வச்சு அப்புறம் 5 நிமிஷம் இருக்கு.
ம். இல்லையே ஏதோ ஃபாத்திமா நீங்க அங்க ஐடி நேம் மென்ஷன் பண்ணுங்க. நான் வேணா அங்க பின் பண்ணி வைக்கிறேன்.
கார்த்திக் என்ன கேட்டீங்க? நீங்க தானே பேரு கேட்டீங்க, அதான் சொன்னேன்ல.
ஆ, பேக் பெயினா ஷாம்? ஆமா ஷாம். அதான் இப்போ கொஞ்சம் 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 பரவால்ல. அப்புறம் திருப்பி அப்படி ஆயிடும். அது ஃபுல்லா கியூர் ஆவல அது. அப்படியே தான் இருக்கு. நான் யோசிக்கிறேன் என்ன அதுன்னுட்டு. இவங்க இங்க பேசின்னு இருக்காங்கல்ல, அத யோசிச்சுன்னு இருக்கேன். நான் சென்னை Brinda.
Thank you so much Praveen, தேங்க்யூப்பா. பாப்போம், ஒரு நாள் நடக்கும் நம்பிக்கையோட முட்டி மோதாண்டு முயற்சி பண்ணுவோம்.
சாப்பிட்டீங்களா? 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 அதான்.
அப்படியா? நம்ம நிறைய ஷார்ட்ஸ் தான் பார்த்துருப்பீங்க, வேற எங்கேயே பார்க்க மாட்டீங்க.
பெயர் போட்டோ ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
ரொம்பலாம் யோசிக்க மாட்டேன்.
அப்படியா? அந்த ஐடி நேம் தாம்மா மென்ஷன் பண்ணுமா. நான் வேணா பின் பண்ணி வைக்கிறேம்மா இங்க. நீங்க என்ன ஐடி யூஸ் பண்றீங்களோ, அந்த ஐடிய மென்ஷன் பண்ணீங்கன்னா, நான் அங்க பின் பண்ணி வைப்பேன்ல. ஃபாலோவர்ஸ் யாராவது வந்தாங்கன்னா ஃபாலோ பண்ணிப்பாங்க. அதுக்காக சொன்னேன். வேற ஒண்ணும் இல்ல.
Hi Amudha sister, welcome.
hi Senthil.
కొంచెంసేపు నిద్రపోతామని చూస్తాను, కొంచెం లేటుగా లేచి.
నువ్వు నిద్రపోయినావంటే ఎన్ని గంటకి?
హాయ్ காதர், ஒரு 11 மணிக்கு.
షార్ట్స్
இப்போ டைம் என்னாச்சு? சரி చూద్దాం. பர்வீன் மணின்னு போட்டிருக்கீங்க, ஏன்ப்பா அதானப்பா போட்டிருக்கீங்க? ஹாய் ராம, நல்லா இருக்கேன் காதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, லைக்கே போட மாட்டீங்க. லைக் போடுங்க, கேட்டுகிட்டே இருக்கிறதா இருக்குது. லைக் போடுங்க, லைக் போடுங்க, லைக் போடுங்கன்னு கமெண்ட் பண்ணும்போதே லைக் போடக்கூடாதா? கேட்கணுமா? ஏன் இப்படி பண்ணுறீங்க? ஷாதிக் ரொம்ப லேட்டாக வந்திருக்கீங்க, எனவே லைக் போட்டீங்க, தேங்க்யூப்பா. மஹி வர்மா ஹாய் விஜயகுமார், லைக் போட்டிங்களா? Thank you. எப்படி இருக்கீங்க விஜயகுமார்? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஜெகன் ஹாய், welcome. I am Vijay. உங்களை தான் விஜய் சொன்னேன். எஸ், நீங்கள் தான். ஹாய் எலிஷா. எலிசாவா? அது எப்படி படிக்கணும்? எலிசாவா? இல்லையே மணி, அப்படிலாம் இல்லைப்பா. என்னாச்சு Vijayakumar? Hi Lakshmi Narayanan, hello. Jagan சொல்லுங்க. விஜயகுமார் ஐடியா ஃபாலோ பண்ணுங்க. நேம் இருக்கும். எனக்கு பிடிச்ச இடமா? ம் டாடி, எனக்கு பிடிச்ச இடம் எது டாடி?
நம்ம இடம்.
ஏய், நம்ம ட்ராவல் பண்ண இடத்த சொல்லி ஏதாச்சும். எனக்கு எது பிடிக்கும்?
நமக்கு பிடிச்ச இடம் நம்ம இடம் தான்.
ஓ, இதோ இவ ஒருத்தி டாம்சி, இவளுக்கு பேர் டாம்சி. ஆ, இல்லடா மணி, போடா.
மணிக்கு மணி இல்லையே.
ஹாய் என்ன? ஆம், பெங்களூர்னு நினைக்கிறேன். பெருசா எனக்கு ஐடியா இல்லை, ஆனால் பெங்களூர் தான் சொல்லணும். ஆமா, டாம்சி. Thank you Shadiq. Tomsy.